பூரி உருளைக்கிழங்கு குருமானா யாருக்கு தான் பிடிக்காமல் இருக்கும்? காலை டிஃபனாக மட்டும் இல்லாமல் 3 நேரத்துக்கும் பூரியும் உருளைக்கிழங்கு கொடுத்து விரும்பி சாப்பிட்றவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த பூரியை நல்லா உருட்டிட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்கும் போது ஐயோ சூடு தாங்க முடியல, என்னை சீக்கிரம் எடுங்கடா சொல்கிற மாதிரி தான் பூரியை அதிகமாக சாப்பிட்டுட்டா நமக்கு வயிறும் இந்த மாதிரி ஊதிட்டு எப்போண்டா நமக்கு சரியாகுங்கிற நிலமை வர ஆரம்பிச்சிடும். இந்த பூரி எண்ணெய் குடிக்காமல் நல்லா உப்பெல்லாம் வர்றதுக்காண்டி என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கோன்னு சொல்லி லாங் வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை பாருங்கள். அதில் நல்லா பர்ஃபெக்டான கடையில் பூரி சுட்டு வச்சுருக்கும் போது அமுங்காமல் இருக்கிற மாதிரியும் நல்லா சாஃப்டாக எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி டிப்ஸும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பூரி சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். நைட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு செரிமான பிரச்சனை அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். பூரி உருளைக்கிழங்கும் சேர்த்து சாப்பிடும்போது வாயு பிரச்சனையும் வர ஆரம்பிக்கும். வெறும் வயிற்றுலையும் பூரி சாப்பிடும்போது சில பிரச்சனை வரும். அதிகமாக நம்ம சாப்பிடும்போது வயிறு ரொம்ப ஊதும், கொலஸ்ட்ரால் பிரச்சனை வரும், தொப்பையும் போட ஆரம்பிச்சிடும். இந்த பூரிக்கு மாவு உருட்டுறதுக்கு கூட நல்லா பார்த்து உருட்டி எடுக்கணும். டிப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறேன். லிங்க் போடுறேன் பாருங்கள்.